ஆனால் அந்த விருப்பமும் வந்து நிறைவேறும். எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் உழைக்கிற காசு எங்களூடாக நாங்கள் வேர்வை சிந்தி வருதா இல்லையான்றது வந்து தான் முக்கியம். எங்களோட வேர்வையின் நிமித்தம் வார காசு எங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமென்றது
இதுதான் எங்களுக்கு நிறைய பேர் சொல்லி கொண்டிருப்பாங்க, நீங்கள் செய்கிற அநியாயத்துக்கு நீங்கள் வந்து வேலைக்கு செத்துருவியல் அப்படி இப்படின்றது மாதிரி. நாங்கள் அநியாயம் செய்திருந்தால் அன்றைக்கு நான் செஞ்சு செத்திருப்பேன். ஏன்னா அன்றைக்கு நான் வீடியோ போடுவேன்ன்றது எனக்கு தெரியாது. ரெண்டு சாப்பிட்றதை பார்த்தாலும் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு கடப்படாண்டு ஓடுறதான் வேலை தானே. எல்லாம் எல்லாம் சிதறி இருக்கும், மண்டையில் தலையில் எல்லாமே எல்லாம் வெடிச்சு சிதறி இருக்கும். அப்போ தான் நான் நினச்சது உண்மையிலேயே அந்த இடத்துல நின்று நான் கடவுளுக்கு நன்றி சொல்லியிருந்தேன். அப்போ அதில் இருந்து ஒரு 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 நூலில் தான் நான் தப்பினேன். அதாச்சும் வந்து சரியான சத்தம் கேட்க நான் போட்டுட்டு இஞ்சாலில் வந்துட்டேன். அப்படி புட்டான் எல்லாம் அப்படி விழுந்துச்சு, அப்படி ஓட்டு போட்டுட்டது. இல்லைன்னா அந்த நான் க்ளவுஸ் ஒன். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாச்சும் எனக்கு எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் இன்றைக்கி வந்து விடிய காலமே ஒழும்பி இருக்கிறேன். அது வந்து நேற்று ஃபுல்லாக நேற்று நல்ல அலுப்பு, உடம்பு சுற்றியான அலுப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் லேட் தான். அப்படி இருந்து பிள்ளைகளை கொண்டு ஸ்கூலுக்கு இறக்கிட்டு இப்போ வந்து இருக்கிறேன். விடியம் வந்து நான் சாப்பிட்றத காட்டுவேன். அதை சாப்பிட்றத பார்த்தாலும் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு கடப்படாண்டு ஓடுறதான் வேலை தானே. ஓகே, அந்த வகையில் பார்த்துருப்பீங்க 2 நாளாக நான் வந்து வீடியோ போடலை. அது காரணம் என்னென்னு யோசிச்சிருப்பீங்க, என்ன பார்த்துக்காக சுமன் வீடியோ போடலைன்ட்டு. உண்மைக்குமே 2 நாள் இல்லை, நான் நிரந்தரமாகவே வீடியோ போட இல்லாமல் போயிருக்கேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு வேலை திட்டம், அதாவது வந்து வேலை விஷயம் என்ன போகிறது தானே. இப்போ கடையில் வந்து இப்போ 2-3 நாளாக கொஞ்சம் வேலை கூட வேண்டாம், இங்கே வந்து காற்று இது, அப்போ எனக்கு கால் பண்ணுறதும் இல்லை. இப்போ நான் வந்து வேலை வேறு அதாச்சும் வந்து ஒரு கோபி சமௌண்டு கலட்டுற வேலை, அதை நிமித்தம் தான் போயிருந்தாங்களா. அப்போ போயிட்டு அப்போ எங்களுக்கு தெரியும் தானே, இப்போ நான் வந்து பழைய சாமான்கள் இருந்தால் எடுத்து கொண்டு வந்து உண்மைக்குமே வீட்டில் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒவ்வொன்றையும் சேர்த்து வைக்கிறது. காரணம் என்றால் அது வந்து முக்கியமாக இதுக்கு முன்னுக்கு தேவைப்படுமென்றது மாதிரி. அன்றைக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த வீட்டுக்கு வந்து கேட்டிருந்தேன் பாதை போடுற மாதிரி எல்லாம் செஞ்சு கொண்டிருந்தேன். அதுக்கப்புறம் போடையில் அப்படி விட்டுட்டேன். கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் கல் வெள்ள வெள்ள அடித்து செய்து நிற்கிறேன். எனக்கு அடுத்தவங்க நம்ம வேலையை கேட்டு அப்புறம் போயிட்டேன். போன பொழுது தான் நான் வந்து ஒரு கோபி சமண்ட் வந்து கலட்டி எல்லாத்தையும் கலட்டி கொண்டு வந்தாங்க. அது பார்த்தாலும் இப்படி இப்படி மேல் ஃபுல்லாக மரங்கள் சீட்டோடு எல்லாமே இருந்தது. இந்த தூணு கிடைக்கல அளவாக கொடுத்து போட்டு கொண்டு தொண்டி கொண்டு நிற்க அப்படியே விழுந்துட்டுது அப்படியே கீழே. அப்போ அதில் இருந்து ஒரு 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 நூலில் தான் நான் தப்பினேன். அதாச்சும் வந்து சரியான சத்தம் கேட்க நான் போட்டுட்டு இஞ்சாலில் வந்துட்டேன். அப்படி புட்டான் எல்லாம் அப்படி விழுந்துச்சு, அப்படி போட்டு போட்டுட்டது. இல்லைன்னா அந்த நான் க்ளவுஸ் ஒன்றுமே எல்லாம் எல்லாம் சிதறி இருக்கும், மண்டையில் தலையில் எல்லாமே எல்லாம் வெடிச்சு சிதறி இருக்கும். அப்போ தான் நான் நினச்சது உண்மையிலேயே அந்த இடத்துல நின்று நான் கடவுளுக்கு நன்றி சொல்லியிருந்தேன்.
கடவுளே நன்றி இப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் எந்த நேரத்திலையும் கூட இருக்கும் பொழுது எங்களை உறவுகள் பார்த்து கொள்ளுவாங்க. ஆனால் எங்களுக்கு வெளியில் போனாலும் எந்த இடத்துல நின்றாலும் எங்களை பாதுகாத்து கொள்வது வந்து கடவுள் தான். அதில் தான் எங்களுக்கு அந்த நிறைய பேர் சொல்லி கொண்டிருப்பாங்க, நீங்கள் செய்கிற அநியாயத்துக்கு நீங்கள் வந்து வேலைக்கு செத்துருவியல் அப்படி இப்படின்றது மாதிரி. நாங்கள் அநியாயம் செய்திருந்தால் அன்றைக்கு நான் செஞ்சு செத்திருப்பேன். ஏன்னா அன்றைக்கு நான் வீடியோ போடுவேன்ன்றது எனக்கு தெரியாது. 2 நாளாக உண்மையாக அதை குறித்து எனக்கு பயம். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அந்த பழைய காலத்து இந்த மரங்கள் வளையல் தானே குறுக்க குறுக்க இருந்தது, தலைக்கு மேலே எல்லாம் விழுந்து பிளந்திருக்கும். பிளந்திருந்தால் ஆளை அப்படி அடித்து பிறடியில் எங்கே அடித்து கீழே விழுத்தி சீட்டெல்லாம் மூடி அப்படி இருக்கும். அது மேலே கிடந்த சீட் முழு முழு சீட்டும் முடிச்சு. நான் ஃபோன் கொண்டு வரையில, ஃபோன் கொண்டு வந்து நான் எடுத்துருப்பேன் வீடியோவும். நான் ஃபோன் கொண்டு போகையில் அந்த இதை கூடி பெரிய ஒரு தப்பு. அப்போ உண்மை என்னன்னு சொல்கிறது, அதுக்கு தப்பினது பெரிய ஒரு தப்புன்னு சொல்லுவேன். அதுக்கு பிறகு நான் வந்து இங்கே சொன்ன உடனேயும் சாமி வந்து உனக்கு வந்து பலன் சரியில்லை, ராசி சரியில்லை, அது இதுன்றது மாதிரி கொண்டு போய் குறிப்போல் பார்த்து தண்டி கொண்டு நிற்க அவங்கள சொன்னாங்க. இந்த என்னென்னு சொன்னார், என்னென்னு சொன்ன,
தரம் கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்குது.
பலன் கூடாது கவனமாக இருக்கட்டும், இது மாதம் மட்டும் கூடாத மாதிரி. அப்போ நான் வந்து உண்மைக்குமே இதெல்லாம் வந்து உண்மைக்குமே நான் வந்து பார்க்கறது இல்லை. இப்போ சார்மி இதுவரை சும்மா வார போகிற ஆட்கள்கிட்ட கேட்கும் பொழுது எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயும் ஒரு ஐயா இருக்கிறார். அவர் வந்து கோயில் இதுல கொஞ்சம் பக்தியான ஆளாண்டு அவர் வந்து ஒரு அவர்கிட்டையும் போய் கேட்க, ஓம் பிள்ளை அவனும் கூடாதுதான், கடைசி பிள்ளைக்கும் இதுக்கும் கூடாதுன்றது மாதிரியும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி இருந்துச்சுன்னா. அப்போ நான் இதெல்லாம் நான் வந்து நம்புறது இல்லை, இதுவரை நீங்களும் நம்பாதீங்கோ. இப்போ நான் சொல்கிறேன், என்ன அது பொம்பளைகள் வந்து இப்படி தானே இப்படின்றோடனே அவையில் வேலை செய்ய என்னோட கூட ரெண்டாக்களும் மான் தப்பினது இறந்தப்பு எதிர்பார்க்க இல்லாத ஒரு சூழ்நிலை என்றது மாதிரிலாம் சொல்லி கொண்டிருந்தேன். அப்போ எனக்கு வந்து உண்மையாக 2 நாளாக சுற்றியான அலுப்பு. அப்போ இந்த மரங்கள் சீட்டுகள் கலட்டினால் அதில் இந்த தேவைப்பட்டு அதில் எடுக்கலாமே என்று தான் நான் அப்புறம் கொஞ்சம் காசு நான் கொடுத்து வாங்கலாம் என்று தான் நானும் போயிட்டு போனது. ஆனால் போன பொழுதும் இப்படியா போயிட்டுது. அப்போ சீட்டு முழு சீட்டுமே நாசமாக போயிட்டுது, எல்லா சீட்டுமே நாசமாக போயிட்டுது, எல்லாம் உடஞ்சி எல்லாம் கடப்படம் எல்லாம் படித்து என்னென்னு சொல்கிறது எல்லாம் துண்டு துண்டாக போயிட்டுது. சரி அப்படியே அங்கால வச்சுட்டு அப்புறம் எல்லாத்தையும் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் அப்போ சரியான அலுப்பு, உண்மையாக அலுப்பு. என்னென்னு சொல்கிறது, நான் வேற 7 மணி 6:30 ஆகும். அப்போ வேலை செஞ்சுட்டு வந்தால் இப்போ நேற்றையோட அந்த வேலைகள் கொஞ்சம் முடிஞ்சுது. அப்போ இந்த கட்டிடங்கள் அங்கே உடைக்க கிடக்குது. அப்போ அதுவில் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு எனக்கு கடையிலையும் கொஞ்சம் வேலை இருக்கு. இன்றைய கால் பண்ணினோம் கடைக்கு. அப்போ நான் இன்றைய போகலை அந்த வேலைக்கு. அப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு இப்படி எனக்கு கடைக்கு போக வேணுமென்றது தான். அப்போ இந்த வகையில் தான் உண்மையாக சொல்கிறது, மனுஷர்கள் வந்து பலவிதமான வார்த்தைகளை பலவிதமான கதைகளை எல்லாம் வந்து சொல்லுவாங்க, நீ உங்களுக்கு அப்படி வரும் இப்படி வரும்னு சொல்லி. நாங்கள் வந்து பாவம் செய்யாமல் இருந்தேன்னு சொல்ல மாட்டேன். நான் பாவம் செஞ்சதை நாங்கள் அறிக்கையிட்டு அந்த பாவத்தின் நிமித்தம் தான் மன்னிச்சு ஆண்டவர் எங்களை வழி நடத்தவனும். கடவுள் ஒப்பாக மனிதன் வந்து பிழை விடாத தப்பு செய்யாத மனுஷர் யாருமே இல்லை.
எல்லாருமே தவறுகள் விட்டவர்கள் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான் ஒருபோதும். இந்த தவறுகளை வந்து அதே வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளாமல் அந்த தவறுகளை நாங்கள் மாற்றி நல்ல மனிதர்களாக நாங்கள் வாழ வேணும். என்ன வாழ்ந்தால் தான் கடவுளும் இப்படியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எங்களை வந்து காப்பாற்றி கொள்வார். இல்லையோ அம்போதான். ஏன்னா நாங்களும் வந்து நாங்கள் எங்களுக்கு கொண்டு நடந்தால் நாங்கள் காப்பாற்றப்பட்டுகிறோம், மற்றவங்களை கொண்டு நடந்தால் மரணிச்சு கொள்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து பார்க்குறோம். எதிர்பாராமல் நடந்த விபத்தின் நிமித்தம் ஆள் வந்து தலையில் அடிபட்டது போனோன்னு சொல்லி மறைத்திட்டாருன்னு சொல்லி ஏன் எங்களுக்கெல்லாம் அப்படி நடக்காது. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக நாங்கள் வந்து பயத்தோடவும் கடவுளுக்கு பக்தியாக நாங்கள் நடந்து கொள்வோமாக இருந்தால் எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து காப்பாற்றப்படுவோம். இதுதான் உண்மையான ஒரு இது. அதில் நீங்கள் சில பேர் வந்து வெளியில் பார்க்குறேன் நான், அவங்கள அப்படி இப்படி என்றது மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை விட்டு எங்களுக்கு ஒரு சாட்சியாக சொல்கிறாங்க எனக்கு ஒன்றுமே இல்லை. அதை தான் நான் உடனே சொல்லிக்கொள்கிறேன். நாங்கள் வந்து நன்மையே செய்வோம், நல்லதையே செய்வோமாக இருந்தால் எங்களையும் வந்து கடவுள் ஒரு போதுமே வந்து கைவிட மாட்டார். என்ன செய்கிறது, நாங்கள் மனிதராக பிறந்துட்டோம். ஒவ்வொரு காலையிலையும் விடிய எழும்பினோடனே மறக்க பறக்க சாப்பிட்றதும் விட்டுட்டு வேலைக்கு ஓடணும் என்றது. ஏன்னா எனக்கு வந்து சூழ்நிலை பிரச்சனைகள் என்ன அதனடியால் வேலை வந்து செய்யாமல் இருக்கல. அது என்ன எந்த வேலையும் இப்போ நான் வந்து கராஜ் வேலை வந்து குறைவுன்னு சொன்னால் அடுத்த கட்டத்தை ஒரு வேலை ஒன்றை தான் நான் செய்யணுன்றதை நினைப்பேன். வீடியோவும் சில நேரங்களில் போடக்கூடிய மாதிரி சில நேரங்களில் போட இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்தும் அந்த வீடியோ வந்து நான் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து போடணும்னு நினைக்கிற காரணம் அதுலேயும் ஒரு இங்கம் பெறும் தானே. அந்த ஒரு காரணத்தெல்லாம் வீடியோ வந்து கண்டிப்பான முறையில் நான் போட இருக்கிறது. ஆனால் சில சில சூழ்நிலைகளால் வீடியோ போட இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் வந்து வெளிப்படுத்துவேன். இன்னும் ஒரு அன்னையோட கதைச்சிருக்கிறேன், அதை வந்து கூடிய சீக்கிரம் வெளிப்படுத்துவேன். தொழில் ரீதியாகத்தான். என்னென்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் செய்கிற தொழில் வந்து சீசன் மாதிரி, அதாவது வந்து கடல் இன்ஜின் தான் செய்கிறது, கடல் இன்ஜின். ஏன்னா முந்தி என்று சொன்னால் நான் அது பெரிய ஒரு இடமா வச்சு வேலை செஞ்சு கொண்டு மோட்டர் சைக்கிள் வேலை, இந்த கடல் இன்ஜின் வேலை குறைஞ்சுதுன்னு சொன்னால் மோட்டர் சைக்கிளை வந்து சர்வீஸ் போடலாம், அப்படி செய்யலாம்ன்றதை நினைச்சு கொண்டது. அப்பொழுது அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த கடையில் வச்சு நல்லா செய்யலாம். அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கடை, அதுக்குள்ள வச்சு இந்த இன்ஜின் வேலை சாமான் வைக்கவே இடம் போதும். அது அன்றைக்கெல்லாம் துப்புரவாக்க பார்த்துருப்பீங்க. அப்போ இதை விட்டு அடுத்த கட்டத்து வேலைகள் இப்போ என்னன்னு சொல்லுவோம், ஒரு வேலையை நம்பி நீ இருந்தேன்னு சொன்னால் இப்படித்தான் இருப்பேன்டா. எனக்கு சில வேலையில் உண்மையிலே கோவம் தான் வரும். என்னோட நேரம் வந்து கதைக்கும் பொழுதெல்லாம் நான் இங்கே இப்போ ஒரு வேலையை நம்பி இருக்கிறேன், எனக்கு வார வேலைகள் எல்லாத்தையுமே நான் செய்யத்தான் இருக்கிறேன். ரெண்டு மாதிரி என்ன பற்றி என்ன தெரிஞ்ச மாதிரி கதைக்கிறீர்கள் அன்றைக்கு பேசியும் போட்டுறாள் அந்த என்னோட வந்து கதைச்சு கொண்டு நிற்க உன்ற தொழிலடா சீசனுக்கு தானே வரும். பாருங்க, நான் சொன்ன மாதிரியே கோல் அடிக்குது. அந்த இன்ஜின்காரனை தான் இருக்கும் சொன்னோடைய தான் நின்றேனா. பாருங்க, அவங்க தான் கால் பண்ணுறாங்க. ஹலோ, ஓ நேற்று ஒரு வேறு ஒரு அலுவலாக போயிட்டு நீங்கள் எண்டே வாங்க வா. ஓ வாங்க வாங்க. ஓகே. நீங்கள் வாங்க, நான் நீங்கள் வரத்தான் அப்படின்னு கிட்ட கிட்ட வருவேன்னு நினைக்கிறேன். இப்போ வீட்டாக நிற்கிறேன். நான் வாங்கண்ணா, நான் கலட்டுறேண்ணா. ஆ சரி சரி. வாங்க. இப்போ இவற்றை ஒரு இங்கே தான் கிடக்குது கடைக்குள்ள. இப்போ கால் பண்ணினவர் அண்டையை கொண்டு வந்து இங்கே செய்யலை. அப்போ அவர்கிட்ட காசு எதுவும் இல்லையேண்டு விண்டே தான் கால் பண்ணத்தான் ரெண்டே நின்றேன். நேற்று பிள்ளை அடி நினைக்கிறேன். ஃபோன் வந்து ஆன்சர் பண்ணல. அப்போ இந்த ஃபோனே நான் கூடுதலாக நான் வச்சிருக்கிற ஃபோன் வந்து இதுதான். இது முக்கியமான கதை. இந்த ஃபோன் தான் நான் வந்து வச்சுருந்தேன். இங்கே கோல் எல்லாமே ஆன்சர் பண்ணுவேன். சர்மி எடுத்தாலும் சரி, ஸ்கூலில் இருந்து பிள்ளை எல்லாரும் எடுத்து கொடுத்தாலும் சரி, அம்மா எடுத்தால் கூட இந்த ஃபோன் தான், இதுக்கு தான் எடுப்பினோம். அப்படி பார்க்கும்பொழுது என்னுடைய இருக்கிற இந்த வாட்ஸ்அப் ஃபோன் நிறைய பேர் வெளியில இருந்தெல்லாம் கால் பண்ணுவீங்க. நான் இதை வந்து நான் ஃபுல்லாக சைலண்டில் தான் விட்டுடுவேன். அதனால நான் யார்கிட்ட கோலுமே நான் ஆன்சர் பண்ணுறதும் இல்லை. நான் எடுக்கிறாங்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய தொழில் ரீதியாக நான் தெரியும் பொழுது அப்போ இதுகளை வந்து கவனிக்கலாம் போயிடும். இதே கூட எனக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருந்தோம். நான் நடக்கிற ஒவ்வொன்றையும் உண்மைகளை இதில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அப்படியே இருக்கிறதுக்காக இப்போ கால் பண்ணி இருக்கிறேன். இனி போயிட்டு கடையில் செய்கிற வேலைகளை ஒன்றையும் செஞ்சு கொண்டு மறுபடியுமாக வர சரி. வேலை தான் வந்து எனக்கு செய்ய வேணும், தொழில் ரீதியாக வந்து முன்னேற வேணும், அப்படி ஒரு வேலைகளை வந்து நெருப்பாக செய்ய வேணுமென்ற ஆசைகள் இருக்குது. வேறு வேறு வேலைகளை வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், இடம் பார்த்து கொண்டிருக்கிறேன். எந்த கடைக்கு பக்கத்தே இடங்கள் பார்த்து நான் அதுக்கிட்டே ஒன்றும் செட் ஆகலை. ஓகே, மறுபடியும் இடம் தேடுறேன். என்ன மோட்டர் சைக்கிள் வேலை செய்கிறேன். இன்ஜின் வேலை இப்போ கொஞ்சம் சரியாக குறைவு, காற்று இதுவெல்லாம் இருக்கக்கூடிய குறைஞ்சிட்டுது. அதனடியால் தான் நான் பெரிய ஒரு இடமா இருந்தால் இன்னும் ஒரு ஆளுக்காவது வேலை கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு வேலை வரும். மோட்டர் சைக்கிளில் தொட்டால் கண்டிப்பாக வேலை வரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு திரிகிறேன். பார்ப்போம். சரி, இதில் பார்த்துருப்பீங்க. இனி பாருங்க, தோசை. இந்த தோசை என்று சொல்லியிருக்கேன். இந்த சம்பல் ஞாபகம் வருது. எங்களோட வீட்டில் வந்து ஒரு வெள்ளைக்காராக்கள் வந்து நின்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து இந்த சம்பல் வந்து செமையாக பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஆனால் இப்போ நாங்கள் அவங்களோட கதைக்கிறதும் இல்லை, அவையில் எடுத்துச்சு நம்ம எனக்கு தெரியாது, நான் ஆன்சர் பண்ணவும் இல்லை, அது குறை என்று சொல்லிடலாது.
ம்.
சரி, அப்போ நாங்கள் வந்து இதில் இந்த தோசையை வந்து சாப்பிட்டுட்டு நடக்க போகிறத கடையில் போயிட்டு பார்ப்போம். சரி, இப்போ நான் வந்து கடைக்கு வழுக்கிட்டுட்டேன். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைய நாள் வந்து நாங்கள் செய்த வேலைகள் வந்து என்னென்னு பார்த்துருப்பீங்க. வீட்டை எங்களோட வீட்டை வந்து ஃபுல்லாக கல்வெல்லாம் பறிச்சிருந்தது. அந்த கல்வெளை தான் போட்டு நிலத்துக்கு எல்லாம் தப்பி விடுவோம்ன்றது நினைச்சேன் நான். அது பிறகு சொல்லிச்சுன்னா அப்படிலாம் செய்யாத, அப்புறம் ஒரு நேரம் செய்யலாம் தானேன்றது மாதிரி அப்போ நான் அப்படியே கையை விட்டுட்டேன். இந்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அதில் கிடந்த கல்வெளியில் அதை இழுத்து அப்படியே ஒரு என்னென்னு சொல்கிறது மக்கியாக கிடந்ததை அப்படி இழுத்து விட்டுருக்கிறேன். அப்போ தான் வேலைன்னு சொன்னேன், இப்போ இப்படி செய்ய வேணாம், கடை கட்டு பார்ப்போம், பிறகு ஒரு நேரம் செய்யலாம் தானே. அப்போ அதனடியால் அந்த வகையில் அதை விட்டுட்டேன். ஏன்டா பெரிய கல்லுகள் உடைச்சி தூளாக்க வேணாண்டு. உண்மைக்குமே ஒவ்வொரு நாளும் மனிதன் விடிய காலம் ஒழும்பினா அவன் நினைக்கிற காரியம் என்ன தெரியுமா? நான் இல்லை, எல்லாருமே
நான் நல்ல மாதிரி ஒரு முன்னேற வேணும், நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேணும். மற்றது வந்து ஆட்டையும் கையை காலை இருந்தாலும் பிடிச்சி நல்ல ஒரு பெரிய நிலைமைக்கும் பெற வேணும். கடவுள்கிட்ட போயிட்டு 100 வயசு மட்டும் வாழணும்னு சொல்லி அது வந்து எல்லாருக்குமே வந்திருக்கிற நல்ல ஒரு இதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நாங்கள் வந்து அது எல்லாமே எங்களுக்கு கொண்டு கூடி வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எப்படி வரும்? நாங்கள் வந்து கடவுளுக்கு பக்தியாகவும் கடவுளுக்கு பயத்தோடையும் வாழ வேணும். மற்றது வந்து மற்ற மனிதர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு அன்பாக நடந்து கொள்ள வேணும், அவங்களையும் மதிக்க வேணும். அது மதிக்கும் பொழுதுதான் எல்லாமே வந்து சரியான முறைக்கு கண்டிப்பான முறை கைகூடும். அந்த வகையில் சில பேர் வந்து புரியும். இப்போ நாங்கள் செய்கிற வேலைகளில் நான் தான் பெரியாள், நான் தான் செய்தேனா, நான் என்னால் முன்னேறினான் என்று சொல்லுவனா இருந்தால் அது வந்து எங்களுக்கூடாக ஒரு என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கூட ஒரு பெருந்தன்மை வந்துடும். அந்த பெருந்தன்மை ஒருபோதுமே ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது. அது வேறு வந்துச்சுன்னு சொன்னால் அது மனிதனை வந்து அழிச்சிடும். இதை வந்து நிறைய வயசில் அனுபவப்பட்டவங்களுக்கு இது வந்து தெரியுமென்றதை நான் நம்புகிறேன். மற்றது வந்து எப்படி இருந்தாலும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணுமென்று தான் எல்லார்ட்ட விருப்பம். ஆனால் அந்த விருப்பமும் வந்து நிறைவேறும் எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உழைக்கிற காசு எங்களூடாக நாங்கள் வேர்வை சிந்தி வருதா இல்லையான்றது வந்து தான் முக்கியம். எங்களோட வேர்வையின் நிமித்தம் வார காசு எங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமென்றதை நான் வந்து நம்புகிறேன். நோ மக்களே, நீங்களும் அதே மாதிரியே நடந்து கொள்ளுங்க. மற்றவங்களை பார்க்கும் பொழுது அவங்கள வந்து ஒரு எளிப்பாக நினைச்சு கொள்ள வேண்டாம். அவங்களையும் உங்களுடைய சகோதரர்களாகவும் அவங்களுக்கு உரிய மரியாதையும் கொடுத்து, என்ன சொன்னால் கடவுள் வந்து ஃபுல்லாக எல்லாரையுமே வந்து பார்த்து கொள்கிறார். அந்த வகையில் என்னையும் உங்களையும் கண்டிப்பாக பார்க்குறாரு. என்ன அதுக்காகத்தான் நான் வந்து ஒவ்வொருத்தரையும் சொல்கிறது, கடவுளுக்கு மரியாதை அன்பு கொடுக்குற மாதிரி மற்ற மனிதர்களுக்கு நாங்கள் அன்பு மரியாதையை நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் நாங்களோட வாழ்க்கை வந்து பெரிய ஒரு ரோஜாப்பு மரம் மாதிரி செழித்தபடி தான் வாழ்க்கை அமையுமென்றதை நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ நான் அந்த கடைக்கு வழுக்கிறேன். கடைக்கு போயிட்டு கடையில் செய்கிற வேலைகள் ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துக்கொள்வோம். இதுக்குள்ளேயும் சொல்லுவாங்க ஒரு சில பேர், நடிக்கிறான், பொய் சொல்கிறான், வேலை செய்யலை, கராச்சி வச்சுக்கிட்டு சும்மா சொல்கிறான்ட்டு. ஓகே, அப்படி சொல்கிறவங்களும் இருக்கிறாங்களே. நான் சொல்ல வரேன்டா, இன்றைய போடுற வீடியோலையும் ஒரு 2 பேராவது வந்து கமெண்ட் எழுதுவாங்க. ஆனால் அவங்க எழுதுகிறவங்க வந்து அவங்கள ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு எனக்கே தெரியாது. செய்கிறவன் செய்துட்டு போகட்டும், எனக்கு அதை பற்றி எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா எல்லாரும் கமெண்ட் பார்க்க நீங்களும் இருக்கிறாங்க, அப்படியும் ஒரு சில பேர் வந்து எழுதுகிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த கருத்து. ஓகே, அப்போ நான் கடைக்கு போயிட்டு கடையில் வந்து இப்போ பார்த்தீங்களா காற்றை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி, சரியான சணல் காற்று, வழுக்காத தேங்காய் கூட சில நேரங்களில் விழுவுது, அப்படி இருக்குது காற்று.
இல்லை இல்லை இல்லை, அதில் ஒரு குள்ள பழுத்துட்டுது. ஆனால் அங்கே விழுந்து எடுத்து வச்சுக்கணும்.
ஆ
5 தேங்காய் உரிச்சு தந்துட்டு போங்க. ஒரு தேங்காய்
சரி அம்மா, என்ன இல்லை எனக்கு உண்மையாக என்னன்னு சொல்கிறது,
தேங்காய் முடிஞ்சு உரிச்சு தந்ததில்.
தோல் மூட்டு எலும்பு கிலும்பு எல்லாம் எல்லாம் எல்லாமே சரியான சம நோவாக கிடக்குது. ஆனால் அப்படி இருந்தும் கடைக்கு போக வேணுமென்ற நாளில் போக வேணுமென்று சொல்லித்தான் என்னை வந்து இப்படி ஒழிப்பேக்கேன்னு சருமி தட்டி தான் ஒழிப்பினது. என்ன வேலைக்கு கிளம்பி போகணுமென்று சொல்லி என்ன ஒழும்பிலா போடுது, விடிய கிளம்பி ஒழும்பிலா அவ்வளோ அலுப்பு பஞ்சு.
இந்த மண்ணுகளெல்லாம் அந்த இடத்து இங்கெல்லாம் போட்டு விட்டுருக்குறேன்.
ஓகே, அப்போ என்னென்னு சொல்கிறது, ஒன்றுமே செய்யலாது. அப்போ உண்மைக்குமே 2 நாள் வேலையும் வந்து பிளம் ஆயிட்டுது. பிளமன்னு சொன்னால் நாங்கள் அந்த வேலைக்கு போனால் சும்மா தொட்டு கொண்டு நிற்கிறாக்கள் நான் இல்லை. போனால் சும்மா என்னென்னு சொல்கிறது, சமனாக செய்ய வேணும். அதிலேருந்து வர்றது வந்து செய்ததுக்குரிய சம்பளத்தை வாங்கணும்னு தான் நினைக்கிறாள் நான். அப்படி எங்கேண்டு இல்லை, எங்கே போனாலும் எந்த வேலையாக இருந்தாலும் ஓகே. அந்த வகையில் அதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் கடைக்கு போகிறேன், கடைக்கு போயிட்டு அங்கே வேலை செய்கிறதையும் பார்த்துக்கொள்வோம். ஓகே, சரி பாருங்க. நீ வந்து இப்போ நான் போக மாட்டேக்க தேங்காய் உரிச்சு கொடுத்து போட்டு போகணுமா? அப்போ இந்த இலவங்காலே
அது சின்ன இலை வாங்கினா நான் உரிச்சிருப்பேன். அது கொஞ்சம் இதாக கிடக்குது, கஷ்டமாக இருக்குது உரிக்க. நான் அந்த கடையில் போய் விலைக்கு வாங்குவோம் ஒரு இலை வாங்கிட்ட சின்ன கேட்க அந்த சின்ன இல்லையா. அதான்டா டெய்லி ஒவ்வொரு தேங்காய் விலையை எடுத்து உரிச்சு கொள்ளலாம் தானே. இந்த உங்களை கேட்க தேவையில்லையில்ல.
இது அதை எப்படி தேங்காய் உரிக்கலாம்? என்ன ஒன்று உரிச்சா
ஒரு ரெண்டு உரியுங்க உரிக்க. அதுக்கு 5 தேங்காய் இருக்குது.
பாருங்க, தேங்காய் நல்லா
நான் அப்படி உரிக்கா வச்சா அப்படி காய இதாண்டாது என்ன தேவைக்கு உரித்து கொள்ளலாம். ஆனால் இது சொன்னவியல் நீங்கள் தேங்காய் உரிக்கிறதுக்கு அலை வாங்கினாங்க கேட்க. இப்போ தானே ஈஸியான வழி கொண்டு வந்துட்டு அந்த தேங்காய் உரிக்கிறது அது 3500 ரூபாவா வாங்கிட்டு போங்கவா. ஓகே, வீட்டுக்கார ஐயா வச்சிருந்தார் கொண்டு அந்த உரிச்சா தெரியுமே அந்த அந்த இது.
அது இருக்கு நல்ல பெரிய தேங்காய்.
ஓ நல்ல பெருசு தான்.
உண்மைக்குமே இந்த தேங்காய்
நாங்கள் மதியம் எடுத்து இரவுக்கு மடுப்பேன்.
300 ரூபா விற்கும் போல கிடக்கா. இந்த பெருசுல தேங்காயோட முங்க இல்லை.
250 260 ரூபா வரும்.
தேங்காய் என்ன பெருசாக பாருங்க, எப்படி கிடக்கு, தலை மாதிரி கிடக்கு.
சின்ன பொச்சுக்க பெரிய தேங்காய்.
அதுதான்
ஆனால் பெரிய பொச்சியாக இருந்தால் சின்ன தேங்காயாக இருக்கும்.
அடுத்த இதை உரிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கும். ஓ,
எல்லாம் ஒரே குலை தானே. ஆனால் அண்டு நீங்கள் எல்லாத்தையும் தட்டியிருந்தால் கட்டம் சரி தெரியும். எவ்வளோ வெள்ள அண்டு தட்டினது புறா யோசிச்சேன் நாங்கள். இவர் பழத்தது பழக்க இல்லாத எல்லாத்தையும் தட்டுற அதை விட பேச அவ்வளோ அவ்வளோ எடுப்போம் வேண்டாம். வீட்டு தேவைக்கு தானே.
விளையாடுக்க செத்தல் தேங்காய் ஏன் வருது இல்லை.
அதுதான் வீட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி அளவாக எடுத்துக்கொள்ளலாம் தானே. என்ன இப்போ ஒரு கொஞ்சம் பயம் வேண்டாம், தேங்காய் எல்லாம் தலையில் காற்றுக்கு விழுகுமோன்ற. ஆனால் இதில் இங்கே பாருங்க, இந்த இந்த தென்னையில் நிறைய குலை போட்டு கிடக்கும். ஆனால் எல்லாமே ஒரு குட்டி தேங்காயாக வருது, அந்த ஒரு நோய் பிடிச்ச மாதிரி.
தென்னைகளுக்கு இப்போ ஒரு நோய் ஒன்று வருது இல்லை. அந்த
ஓ அதால தானே தேங்காய் விலை கூடிட்டுது.
தேங்காய் அந்த தென்னை ஓலை கோயில் அடிச்சு விட்ட மாதிரி இருக்கு.
ம். ஆனால் ஒரு செவில நீ வாங்கி ரெண்டு கண்டு வைக்கணும் தெரியுமா? நாங்கள் இப்போ மழையோட
500 ரூபா, ரெண்டும் 500 ரூபா.
அதையும் உரியுங்கவன் அதையும் உரியுங்கவன். இந்த 3 தேங்காயை 5 நாளைக்கு தேங்காய் உரிக்க தெரியல. அப்புறம் இவ்வளோ எடுத்து வைப்பேன் இல்லை, இதை முடியாத உரிக்கல. அங்கே அதுக்குள்ளேயும் கொண்டு விடாக்குது.
இது இன்னும் கிளுங்கவே இல்லை.
இல்லை எல்லாம் ஒரே குலையாக தான் இருக்கணும்.
ஒரு தேங்காய் கண்டு கேட்டுட்டு எல்லா தேங்காயும் உரிக்க பண்ணுறேன்னு
இல்லை உரிக்கல எனக்கு இயலாது அம்மா, நான் தெரியும்.
<laughs> சரி, நல்லா காஞ்சா இன்னும் உரிக்கல தெரியுமா? பொச்சு நல்லா காஞ்சாலும்.
இது உரிக்கக்கூடிய பருவம்.
இது உரிக்கக்கூடிய தெரியும். பிஸ்கா போடா உள்ள.
இங்கே
இவர் வந்து மண்ணுக்கு நின்று மண் எல்லாம் கண்ணுக்கு எல்லாம் மண் பறக்குது ஆளுக்கு தெரியுமா?
இதுக்கு வெடிச்சிட்டு தெரியுமா?
வடிச்சிட்டுதோ அதை இன்றைக்கு எடுப்போம்.
இல்லை உள்ளுக்கு இளநீ இல்லை தான் கிளுங்கையில்.
அப்போ பழுதாயிட்டு கூட என்ன. ஆனால் இந்த குருமண்ணுக்கு விழுந்தும் படிக்குது.
இந்த
உடைச்சி பார்த்தா தெரியும். அப்புறம் உடைப்போம்.
இது அதுவும் ஒல்லி
உரிங்க உரிங்க. ஒல்லி என்ன கொஞ்சம் தேங்காய் என்ன இது என்ன இது?
ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் கிடக்காங்க. அந்த தேங்காய் இன்னொன்று கிடக்கங்க.
ஐயா அம்மா என்ன ஏலாங்க
அந்த ஒன்று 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 அதையும் உரிச்சு விடுங்க. அனியாக கிடந்து அப்புறம் நல்லா காஞ்சி விட்டுரும்.
காஞ்சாலும் முறிகிறது நான் தானே. தென்னை கதை தென்னை ஒரு நல்ல பயணத்தை.
இந்த வருஷம் எங்களுக்கு உண்மையில் ஒரு கொஞ்சம் காலமாக நாங்கள் வந்த காலத்துலேருந்து தேங்காய் விலைக்கு வாங்கினோம். 5 தேங்காய் வாங்கிட்டு வருவேன். 1000 ரூபா, 1500 ரூபா, 5-6 தேங்காய் வாங்கினால் அது எங்களுக்கு ஒரு 10 நாளைக்கும் காணாது, முடிச்சிடும். ஆனால் இப்போ தேங்காய் காசு மிச்சம் என்ன, எங்களோட வீட்டு தேவைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்ப சில பேர் நினைக்கிறது ஐயோ இந்த புள்ளைய பேத்து நேரம் ஒரு தென்னம்பிள்ளைய வச்சிருக்கலாம் வந்து
ஆனால் உண்மைதான், இந்த வெறும் காணியெல்லாம் வச்சுக்கிறவே தென்னம்பிள்ளைய நட்ட நாளை பிரியோசனமாக இருக்குது. என்ற தேங்காய் அவ்வளோ விலை இந்த பிள்ளைகளை முளைச்சி எங்களுக்கு தருவிட போது இருக்காது. ஒரு காலத்தில் தென்னம்பிள்ளையால் நாங்கள் பிரியோசனம் எடுத்துக்கொள்ளலாம் என்ன.
வருங்காணிக்குன்னு சொல்லியல சில பேர் நினைக்கிறதான் ஐயோ இந்த புள்ளைய பேத்தாக்க நேரம் தென்னம்பிள்ளையே வச்சிருக்கலாம் வந்து. அதாவது வந்து ஒரு
தென்னையாலையா இருந்தாலும் பிரியோசனம் எடுத்துக்கோங்களா உண்டு. இப்போ இந்த 5 வருஷம் 3 வருஷத்தில் காய்க்கிற தென்னையெல்லாம் இருக்காம என்ன. ஆனால் அது கன காலத்துக்கு நீடிக்காதாம் அப்படி இல்லை.
இது எங்களோட பிள்ளைகள்ட்ட காலத்தான இருக்கும்.
பிள்ளைகள் நாளைக்கு எங்களுக்கு ஒன்று பார்க்காட்டிக்கு நாங்கள் தெங்காய் எடுத்து நல்லா நட்டி கொள்ளலாம் என்ன.
உண்மை
அப்படித்தானே ஒரு சில பேர் யோசிக்கிறவ. என்னென்னு சொன்னால் சில காணிகள் வெறுமா இருக்க தேங்காய் தென்னை மரத்தை நட்டுட்டு சொல்லுவீனா நாளைக்கு எங்களுக்கு வயசு போன இடத்துல பிரியோசனமாக இருக்குமெண்டு பிள்ளைகள்ட்ட கையே எந்த தேவையில்லையாண்டு.
தேங்காய் உரிக்க காலத்துக்கு நம்ம
ஆனால் இங்கே குருமனுக்கு தென்னம்பிள்ளை டக்கண்டு வரும் என்ன.
நிறையதான்.
நான் டக்கு இங்கே கூடுதலாக எல்லாற்ற வீடுகள்லையும் தென்னம்பிள்ளை கூடுதலாக வைக்கிறேன். ஏன்னா டக்குண்டு தென்னம்பிள்ளை டக்குண்டு வருமாமண்டு.
எங்களை விட செவிலணி தான் இல்லாமல் இருக்குது. முதல் இருந்த விட செவிலணி இருந்தது என்ன,
ரைட்
செவிலணி கண்டு ஒரு 2-3 வாங்கி வைக்கணும்.
ரைட் மக்களே, நான் கடைக்கு போயிட்டு பார்ப்போம். ஒரு வேலையில் அங்கே என்ன மாதிரி இருந்தது, எங்கே வரைக்கும் காலத்துக்கு எல்லாம் பிடிக்குது இந்த அப்படியே எல்லாம் கூட. சரி ஓகே, வேறு நான் கடைக்கு வந்துட்டேன். இதுக்குள்ள வந்து இந்த வெட்டை இன்ஜின் தான் கிடக்குது. இதுக்கு தான் கோல் பண்ணி கொண்டு வந்தார். இந்த இன்ஜின் தான், மற்றது ஒன்று இஞ்சால கிடக்குது. அது ரெண்டும் தான் இருக்கிற வேலை. இனி வாரதை தான் பார்க்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்தது இன்ஜின் ஒன்று வந்து அதை பிரிக்கணும்னு சொல்லி வெளியில் கலட்டி கொண்டு இருக்கிறோம். வரும் வந்துட்டு இன்னும் ஒரு இன்ஜின் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. வியாழக்கிழமை என்று சொன்னால் நாளை வெள்ளி சொல்ல போக மாட்டோம். இப்போ சர்வீஸ் போடுறதுக்கெல்லாம் கொண்டு வருவினோம். பார்ப்போம், வெளியில் காட்டுறோம். இந்த கோயில் புதுசாக மாற்றிருக்கேன், ஸ்டார்டிங் கோயில். சரி, கலட்டுறதை பார்த்துருப்பீர்கள். அதை ஃபுல்லாக பிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் அடுத்த அடுத்தோடு தொடருவோம். சரி ஓகே, பாருங்கள். இப்போ இன்ஜின் வந்து அந்த இன்ஜின் வந்து கலட்டினாங்க. கலட்டினது அந்த கிராங்க் துண்டு வந்து பழுதாக போயிட்டு குரு போயிட்டுது. அதனடியால் பிரித்து வச்சிருக்கிறோம். ஓகே, இதான் அந்த இன்ஜின் கலட்டினது. இன்ஜின் இந்த கிராங்க் குரு வந்து குரு போயிட்டுது இதுக்கு. ஒரு இந்த கிராங்க் குரு கொண்டு வந்து எப்படி இருக்கணும், கிராங்கில் இருந்து உள்ளுக்கு வேறு தெரியும். அந்த இதுவும் குரு போயிட்டு தான். அதனடியால் இதெல்லாம் ஃபுல்லாக கலட்டி வச்சா ஜாலை சனிக்கிழமை வர சொல்லி கிடக்கு. அதே மாதிரி பக்கத்தில் இன்னும் ஒரு இன்ஜின் ஒன்று வந்திருக்கு. சர்வீஸ் போட்டு ஆயில் மாற்றி கார்பரேட்டர் பார்க்க சொல்லி வந்திருக்கு. மற்ற அதே மாதிரி இன்னும் ஒரு இன்ஜின் ஒன்று அங்கே பக்கத்தில் வந்திருக்கு பாருங்க. அதே இதுவும் வந்து இப்படி தான் சர்வீஸ் பண்ணணும், என்னென்ன கார்பரேட்டர் பார்க்கணும், சர்வீஸ் பண்ணணும்னு தான் ஆயில் மாற்றணும் இந்த இன்ஜின் வந்திருக்குது. மற்ற இன்ஜின்கார் உள்ளுக்கு இருக்கிற இன்ஜின்கார் வந்து வரையில அது உள்ளுக்கு கிடக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு இன்ஜின் ஒன்று உள்ளுக்கு நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம். அது ஆக்கள் வரையில இந்த இன்ஜின் வந்து கலட்டையில் ஆக்கள் வராதபடியால். ஓகே, நாளாந்தம் வந்து செய்கிற வேலைகள் வந்து இப்படி தான். சரி பாருங்க, இப்போ இந்த இன்ஜின் வந்து இப்போ சர்வீஸ் போடணும். இப்போ காவட்டெல்லாம் பார்க்கணும், காவட்டெல்லாம் பார்த்துட்டேன். இனி வந்து சர்வீஸ் போட வேணும். இப்போ சர்வீஸ் போட்டு அவருக்கு வந்து புது இன்ஜின் மாதிரி கொடுக்கணும். இப்போ இது வந்து கிட்டடியில் இப்போ நான் தான் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே நான் தான் வாங்கி கொடுத்தேன் இன்ஜின். இப்போ சிலவுக்கு வந்து வேலை செய்யலைன்றபடியால் ரெண்டே கொண்டு வந்தவர். இப்போ என்னென்ன பிள்ளை இருக்கோ எல்லாத்தையும் பார்க்கணுன்ட்டு அப்போ காவட்டெல்லாம் பார்த்தேன். காவட்டை பார்த்து சர்வீஸை போட்டு கொடுக்க சரி.
இப்போ இதை அடித்து ஊற விடணும். ஊற விட்டுட்டு அப்புறம் நாங்கள் ப்ளஸ் ஆலையெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு தான் சர்வீஸை போட்டு கொடுக்க வேணும். கொடுத்துட்டு தான் நீ அடுத்து இங்கே அங்கால கிடக்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, அப்போ இதை ஃபுல்லாக முடிச்சு போட்டு பார்ப்போம். இது முடிஞ்சது, அடுத்த இடம் பார்ப்போம்.
ஒவ்வொரு வேலையும் ஒரு ஒரு இதில் வந்து நிற்பேன். அதுதான் கேட்டிருந்தேன் நான், தங்களுக்கு அவசரம் இல்லையாம், என்னோட காற்று தானே இன்றைய கூடி போயிருந்தாங்களா. 1.5 கிலோ மீன் தான் கிடந்ததாம் தங்களுக்கு கூடி, ஒரு 1.5 கிலோ சாலை இருந்துச்சு தான். அதனுடைய அவசரம் இல்லை, சனிக்கிழமை நீங்கள் செய்தாங்கன்னு சொல்லி போட்டு ஆள் போகிறார். அப்போ நான் வந்து நீ இந்த வந்து கிராங்கோல் எல்லாம் கொண்டு வெளியில் கொடுத்து தான் செஞ்சு கொண்டு வர வேணும். செஞ்சு கொண்டு வந்து கிராங்க் கொண்டுலாம் மாற்றிட்டு இன்ஜினை வந்து பூட்டுறதை வந்து நான் உங்களுக்கு காட்டையிலுமா இருந்தால் கண்டிப்பாக காட்டிக்கொள்ளுவேன். ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைகள் செய்கிற ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துருப்பீங்க. க்ளீன் பண்ண எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கடை வந்து சின்ன சொன்னாலும் பாருங்கள், இதுக்குள்ள எங்களுடைய சாமான் வைக்கிறதுக்கே போதுமான அளவு இடம் இல்லை. அப்படி இந்த மாதிரிலாம் சும்மா நார்மலாகவே அடுக்கி விட்டுருக்கிறேன். ஓகே, அப்போ நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.